Siddha incredible health நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பானது பார்த்தீங்கன்னா உணவே மருந்து மருந்தே உணவு அப்படிங்கிற தலைப்பு பற்றி நாம் பார்க்க போகிறோம். இப்போ உணவே மருந்து மருந்தே உணவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் siddha மருத்துவத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த உணவே மருந்து மருந்தே உணவு என்ற கொள்கையின் அடிப்படையில் தான் siddha மருத்துவமே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது எப்படி உணவே மருந்தாகும் மருந்தே உணவாகும் என்பது போன்ற பல விஷயங்கள் பல மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அது சில பேருக்கு தெரிந்திருக்கலாம். ஆனால் அந்த விஷயத்தை தெளிவாகின்ற ஒரு கடமை நமக்கு இருக்கிறது. அதை எப்படி என்று சொன்னால், ஒரு உணவை நம்ம சரியாக ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி செம்மைப்படுத்தி அதை நம்ம உணவாக உட்கொள்ளும் பொழுது அதை நமது உடலுக்கு பல்வேறு வகையான நன்மைகளை செய்கிறது. அதே உணவை சரியாக நம்ம காம்பினேஷன் இல்லாமல் சரியாக சமைத்து நம்ம சாப்பிடா சாப்பிடாமல், அதாவது சரியாக சமைக்காமல் சாப்பிட்டோம் என்று சொன்னால் அந்த உணவே நமக்கு பல உபாதைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தன்மை எல்லாம் இருக்கின்றது. அதனால்தான் அந்த உணவை சரியாக நாம ஒழுங்குபடுத்தி நம்ம சாப்பிடும் பொழுது அந்த உணவுகள் நம்ம உடலை வளர்க்கின்றது, உடலை சுகாதாரமாக வைக்கின்றது, உடலை ஆரோக்கியமாக வைக்கிறது, உடலை அதிக ஆயுளுடன் ஆரோக்கியமாக வைத்திருக்கிறது. இந்த உடல் பானத்தை வந்து பார்த்தீங்கன்னா உணவுகளின் அடிப்படையில் தான் இந்த உணவானது உடலானது உருவாகிறது. அப்படி உருவாகும் பொழுது அந்த உடல் அந்த உணவுகளினுடைய கூட்டு கூட்டுகளின் அடிப்படையில் தான் இந்த உடலானது அதிகமாக வளர்கிறது. அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். அதிகமாக நல்லா இந்த நெய் பொருட்கள், கொழுப்பு பொருட்கள், அதே மாதிரி நான் வெஜிடேரியன் அதிகமாக சாப்பிடக்கூடிய உடம்புகளை எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது ஒரு விதமாக இருக்கும். இல்லை சாதாரணமாக சாப்பிடக்கூடிய உடல் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் இந்த சத்து குறைபாடான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த உணவுக்கு நம்ம அசைவம் சைவம் என்று அந்த வேறுபாடு கிடையாது. எந்த உணவாக இருந்தாலும் அது சரியாக சமைக்கப்பட்ட உணவாகவும் அது சரியான ஊட்டச்சத்து நிறைந்த உணவாகவும் இருக்கும் பொழுது அந்த மனிதனுடைய உடலானது நன்றாக இருக்கும். அதுதான் அதனுடைய மிக முக்கியமான விஷயம். அதில் நம்ம வித்தியாசங்கள் எல்லாம் பார்க்கலாம், புரியுதுங்களா? அந்த ஊட்டச்சத்து குறைவான இருக்கின்ற அந்த உணவுகளை எல்லாம் சாப்பிடுவதுடைய தன்மை என்ன எப்படின்னா, சத்து குறைபாடுனால விட்டமின் டெபிசியன்சி வரும். அதே மாதிரி அனிமிக் போன்ற அந்த ரத்த சோகை நோய்கள் எல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கின்றன. அதனால்தான் உணவே மருந்து மருந்தே உணவு என்ற அடிப்படையில் நம்ம அந்த siddha மருத்துவத்தை அமைத்திருக்கின்றோம். அந்த siddha மருத்துவத்தில் பெரும்பாலான விஷயங்கள் என்னவென்று சொன்னால், இந்த உணவுகளை சரி பண்ணி சாப்பிட்டாவே பல நோய்கள் வராது என்று அப்படின்னு நம்ம சொல்றோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம உடலுக்கு என்னென்ன ஒரு மனிதனுக்கு என்னென்ன உணவுகள் வந்து சாப்பிட்டா பல பிரச்சனைகளை உருவாக்கும் நம்ம நினைக்கிறோமோ அந்த உணவுகளை வந்து சாப்பிடாமல் தவிர்த்து விடலாம். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு சாப்பிட்டோம்னா அங்கே வலிக்குது இங்கே வலிக்குதுன்னு சொல்லுவாங்க, வாயு பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் திரும்பி படுக்கும்போது பிடித்திருக்குது என்று சொல்வார்கள். அப்படியாப்பட்டவர்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு நாம் வந்து தவிர சாப்பிடாமல் தவிர்ப்பது தான் நல்லா, புரியுதுங்களா? ஏன்னு சொன்னால் உருளைக்கிழங்கு இயல்பாகவே ஒரு வாயு பதார்த்தமான ஒரு பொருளாக நம்ம கருதுகிறோம். அப்போ அந்த வாயு பதார்த்தமான பொருளை நம்ம சமைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா கருவேப்பிள்ளை, அதே மாதிரி கொத்தமல்லி, சீரகம், இது மாதிரியான மஞ்சள், மிளகு, இது போன்ற பல்வேறு வகையான மூலிகை சரக்குகளை சேர்த்து தான் நம்ம வந்து அதை சமைத்து சாப்பிடுகிறோம். அப்படி இருந்தும் அதனுடைய வாயு பிரச்சனைகளை தீராமல் சில பேர்த்துக்கு அந்த உடலில் அந்த பிரச்சனையை உருவாக்கும். அப்படியாப்பட்ட நபர்கள் அந்த உருளைக்கிழங்கை தவிர்ப்பது தான் சிறந்ததாகும். ஏன்னு சொன்னால் அந்த உருளைக்கிழங்கு மூட்டு வலி இருக்கின்ற அந்த நோயாளிகளுக்கு கொடுக்கும் பொழுது அந்த மூட்டு வலியானது அதிகமாக வந்து நம்ம உணரப்படுகிறது. அப்ப ஒரு சில பேருக்கு ஒரு சில உணவுகள் ஒத்துக்கொள்ளாது. அப்ப எந்த உணவுகளும் உங்களுக்கு ஒத்துக்கொள்ளவில்லையோ அந்த உணவுகளும் நம்ம சாப்பிடாமல் விடுவது தான் நல்லதாகும். அது அது போக பார்த்தீங்கன்னா சில நோய் நிலைமைகளை நோய் நிலைமைகள் என்று வரும் பொழுது இப்போ மூட்டு வலி பேஷண்ட் ஒருத்தர் வரான்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு அந்த உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய், புளி இது போன்ற உணவுகளை நீங்கள் சுத்தமாக சாப்பிட வேண்டாம். அதே மாதிரி அசைவ உணவுகளே கோழி, முட்டை, மீன், கருவாடு இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் இந்த உணவுகள் எல்லாம் அந்த நோயை, அந்த மூட்டு வலியை அதிகமாக உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதனால இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்று நாம் அவர்களுக்கு அந்த அறிவுரை வழங்குவோம். அப்ப நோய் நிலைமைகளிலும் ஒரு குறிப்பிட்ட உணவுகளை சாப்பிடாமல் விலக்கி வைப்பதும், ஆரோக்கியமான உடம்புக்கு எல்லா உணவுகளையும் அந்த ஆரோக்கியமான உடம்புக்கு ஒத்துக்கொள்ளும் பொழுது அதை அனை அனைவர் அனைவருமே அதை சாப்பிடலாம். சில பேருக்கு சில உணவுகள் ஒத்துக்கொள்ளாத பொழுது, அவர்களுக்கு எந்த ஒரு நோய் நிலையுமே இல்லாத பொழுது, அவர்களுக்கு அந்த உணவு ஒத்துக்கொள்ளாத பொழுது அந்த உணவை மட்டும் அவர்களை விலகி விலக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த மாதிரியான அந்த உணவுகளை சாப்பிட்டு அந்த நோய்களை வரவழைத்துக் கொள்வதை விட அந்த உணவை நம்ம சாப்பிடாமல் அந்த நோயை வரவிடாமல் தடுப்பதற்குண்டான விஷயத்தை நாம் வந்து கடைபிடிக்க வேண்டும். இதுதான் மிக முக்கியம். அதற்காகத்தான் சித்தர்கள் உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற விஷயத்தை இங்கே நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். அதனாலதான் நம்ம நிறைய பேருக்கு இந்த விஷயத்தை தெரியாது, புரியுதுங்களா? அப்படி தெரியாத ஒரு விஷயமாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்ற நோக்கில் இந்த வீடியோவை நாம உங்களுக்கு காட்டி அதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். அதனாலதான் நம்ம அந்த மருந்தே உணவு அப்படிங்கிற விஷயம் இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவே மருந்து நம்ம சொல்லிக்கிறோம். மருந்தே உணவு அப்படிங்கும் பொழுது எப்படின்னா, இந்த மருந்துகள் நம்ம அந்த என்னென்ன உணவு ஒரு ஒருவருக்கு நம்ம சளி பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோமே, சாதாரணமாக சளி பிடிச்சிருக்கும் போது நம்ம என்ன செய்வோம், சுடுதண்ணி வந்து நம்ம சாப்பிடுவோம் இல்லைங்களா? அப்போ சுடுதண்ணி சாப்பிடும் பொழுது அது உணவாகவும் அங்கே இருக்கிறது. அப்போ நம்ம சாப்பாட்டுக்கு வந்து சுடுதண்ணி நம்ம வச்சு குடிக்கலாம். அப்புறம் கொள்ளு ரசம், கொள்ளு ரசம் இயல்பாகவே நம்ம சளி பிடித்தவர்களுக்கு நம்ம வீடுகளில் தான் கொள்ளு ரசம் வச்சு நம்ம கொடுக்குறதெல்லாம் பார்த்தா மிளகு ரசம் வச்சு கொடுக்குறோம். அது வந்து புளி சேர்க்க மாட்டாங்க, புரியுதுங்களா? ரசம் என்று சொல்ல உடனே நம் மனதிற்கு புளி தான் ஞாபகம் வரும். அப்போ அந்த புளியில ரெண்டுலையுமே சேர்க்க மாட்டாங்க. புளியில ரெண்டுமே சேர்க்காம மிளகு, சீரகம், பூண்டு, அதே மாதிரி கருவேப்பிலை, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சேர்த்து அதற்கு ஒரு ரசம் மாதிரி வைத்துக் கொள்வோம். அதே மாதிரி பருப்பு ரசம் வைத்து கொடுப்பார்கள். அப்படி அது மாதிரியான ரசங்கள் புளி சேர்க்காமல் வைத்து நம்ம வந்து சாப்பிடும்போது எப்படி புளி சேர்க்காமல் ரசமா என்று நாம கேட்கலாம். புளி சேர்க்காமல் ரசம் நம்ம வைக்க முடியும். லேசாக கொஞ்சம் தக்காளி மட்டும் லேசாக சேர்த்திட்டு இந்த மாதிரியான கூட்டுறவின் அடிப்படையில் பருப்பு ரசம், கொள்ளு ரசம், மிளகு ரசம், பூண்டு ரசம், இது மாதிரியான ரசங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த ரசங்களை வைத்து நாம் வந்து சாப்பிடும் பொழுது அது அந்த மருந்தாக மருந்தாக தான் நாம் கொடுக்குறோம், புரியுதுங்களா? ஏன்னா பெரும்பாலான வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரசங்களை அடிக்கடியெல்லாம் வைக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சளி பிடிச்சிருக்குது, ஒரு காய்ச்சல் வருது, ஒரு மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போதுதான் இந்த மாதிரியான பார்த்து பார்த்து செய்யப்படுகின்ற இந்த மாதிரியான ரசங்களை வைப்பார்கள். அப்படி வைக்கும் பொழுது அது மருந்தாக தான் நம்ம பார்த்து வைக்கிறோம். அது கடைசியில் உணவாகவும் அது மாறுகிறது. அப்ப என்னன்னா அந்த உணவுல நம்ம வந்து சேர்த்து சாப்பிடும் பொழுது அது உணவாகவும் மாறுகிறது. இதனாலதான் நம்ம வந்து மருந்தே உணவு என்று நாம் அதை சொல்கிறோம். உணவுகள் ஒரு பக்கம் நம்ம அதை சாப்பிடும் பொழுது அது மருந்தாகவும் செயல்படுகிறது. மருந்தாக நம்ம அந்த விஷயங்களை செய்து சாப்பிடும் பொழுது அந்த மருந்து உணவாகவும் இங்கு செயல்படுகின்ற தன்மை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி இடையிடையே நம்ம தாகம் எடுக்கும் பொழுது நம்ம தண்ணீர் குடிப்போம், பச்சை தண்ணி குடிப்போம் இல்லைங்களா? இது மாதிரி ஜுரங்கள், அதே மாதிரி சளி பிடிக்கிற பிரச்சனை, மூட்டு வலி, இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் வரும் பொழுது நம்ம அந்த வெந்நீரை வைத்து கொடுக்கிறோம். வெந்நீரே ஒரு மருந்தாகத்தான் அங்கு செயல்படுகிறது. அப்ப மருந்து செயல்படும் பொழுது அது உணவாகவும் நமக்கு செயல்படுகிறது. ஏன்னா சாப்பிடும்போது நம்ம தண்ணி குடிக்கிற ஒரு பழக்கம் இருக்கின்றது. சாப்பிட்டு பின்னாடி குடித்தாலும் சரி, அது முன்னாடி குடி குடித்தாலும் சரி, ஆனால் பின்னாடி குடிப்பது தான் ரொம்ப நல்லது. அப்படி குடிக்கும் பொழுது அது வெந்நீர் அங்கே மருந்தாக நம்ம சாப்பிடுகிறோம். அப்ப அது உணவாகவும் அங்கு மாறுகிறது. அப்ப ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நம்ம சித்த மருத்துவத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் உணவே மருந்து, மருந்தே உணவு அப்படிங்கிற கான்செப்ட் எப்படி எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது யாருமே மறக்க மறுக்க முடியாத உண்மை, மறந்துவிடக்கூடாத ஒரு உண்மை, புரியுதுங்களா? அதனாலதான் நம்ம இந்த உணவுகள் மிக முக்கியமாக நம்ம கையாள வேண்டும் என்று நம்ம வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நோயை குணப்படுத்துவதற்கும் ஒரு நோயை வரவிடாமல் தடுக்க செய்வதற்கும் இந்த உணவுகள் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அது நம்ம சித்த மருத்துவம் அந்த அடிப்படை கோட்பாட்டை தான் வைத்திருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த சித்த மருந்துகள் எல்லாம் தயாரிக்கப்படுகின்றன, சித்த மருந்துகள் எல்லாம் உருவாக்கப்படுகின்றன. ஏன்னா இது மூலிகையினுடைய கலவைகள், அதே மாதிரி தாது பொருட்கள், ஜீவ பொருட்களே தான் இந்த மருந்துகள் எல்லாம் தயாரிக்கப்படுகின்றன. அப்போ நாம சாப்பிடுகின்ற அந்த உணவுப் பொருட்களிலிருந்து தான் இந்த மருந்துகள் பெரும்பாலான மருந்துகள் தயாரிக்கப்படுகின்ற காரணத்தினால் இது நம்மளோடு ஒருங்கே இணைந்த, நம் வாழ்வினோடு இணைந்த ஒரு மருத்துவமாக இந்த சித்த மருத்துவம் இருக்கின்றது. ஆகவே இந்த சித்த மருத்துவத்தை நம்ம அனைவருமே பயன்படுத்தி நம்மளுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இந்த நோய்களை எல்லாம் குணமாக்குவதற்குண்டான வாய்ப்புகளை நாம் ஏற்படுத்தி கொண்டு இந்த உலகை நாம் வெல்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவோம். வணக்கம்.